Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஆம் ஆத்மி கட்சியின் தமிழ்நாடு மாநில மகளிர் அணி தலைவி ஸ்டெல்லா அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
அமலாக்கத்துறை மீது அடுக்கடுக்கான விமர்சனங்களை உச்சநீதிமன்றம் விமர்சிக்கிறாங்க. தலைமை நீதிபதி ரொம்ப காட்டமாக விமர்சிக்கிறாரு. அதாவது அமலாக்கத்துறை வஞ்சகமாக செயல்படுது அப்படிங்கிறாரு. ஒருவரை கைது பண்ணி பல வருடங்கள் சிறையில் அடைச்சு அதுக்கப்புறம் நீங்கள் நிரூபிக்கப்படாமல் வெளியே விடுறீங்க அப்படின்னு சொல்லி கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கிறாரு. இந்த விமர்சனங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
உண்மைதானே அது? அட்லீஸ்ட் அந்த நீதிபதி வந்து முன்னாடியே வந்திருந்திருக்கணும். கொஞ்சம் லேட்டா வந்துட்டீங்க. இருந்தாலும் நீங்க இந்த விஷயம் சொன்னதை வந்து உண்மையிலே வரவேற்கிறோம். இடி அப்படின்னு சொல்லும் போது இன்னைக்கு இடியில இருந்த ஒரு அதிகாரி ரிலையன்ஸினுடைய ஒரு முக்கிய பொறுப்புக்கு போறாரு. அப்ப எங்க கூட்டி கழிச்சு எங்க பார்த்தாலும் சுத்தி சுத்தி இவங்களோட லிங்க் இவங்களோட செயின் தான் வருது. இன்னைக்கு இடியின் மூலமாக அமலாக்கத்துறை மூலமாக அதிகமாக பாதிக்கப்பட்டது ஆம் ஆத்மி கட்சி தான். இன்னைக்கு நாங்க எங்களுடைய ஆட்சியவே அங்க இழந்திருக்கிறோம். பிஜேபியினுடைய சூழ்ச்சியினால சதியினால இன்னைக்கு நாங்க வந்து மக்களுக்கான நல்ல ஆட்சியை கொடுத்த இடத்துல இன்னைக்கு நாங்க ஆட்சியவே இழந்திருக்கிறோம். ஆனா அங்க கூட பாத்தீங்கன்னா எத்தனை தலைவர்களை எங்களுடைய அரவிந்த் கெஜ்ரிவால் உட்பட அவரை கூட நீங்க வந்து அரெஸ்ட் பண்ணீங்க, மணிஷ் சிசோடியா அரெஸ்ட் பண்ணீங்க. இன்னைக்கு சத்யேந்தர் ஜெயின் இப்பதான் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தான் அவர் வந்து ரிலீஸ் ஆயிருக்கிறாரு. மூணு வருஷம் ஜெயில இருந்திருக்கிறாரு. அதாவது பார்க்கக்கூடிய மக்களுக்கு ஒரு விஷயம் புரியணும், ஏன் இத்தனை வருஷம் இருந்தாரு, அப்ப அவர் மேல குற்றம் இருந்ததுனாலதானே இருந்திருக்காங்க அப்படிங்கறத நினைக்கலாம். குற்றம் சாட்டப்பட்டவராக தான் இருந்தாரே தவிர குற்றவாளியாக அவர் வந்து ஜெயில இல்ல. ஏன்னா அதற்கான ஆதாரங்கள் அது வரைக்கும் நிரூபிக்கப்படல. அந்த எலெக்ஷன் நடந்த காலகட்டங்கள்லயும் அந்த ஒரு ஆறு மாசம் ஒரு வருட காலகட்டங்கள்லயுமே நீதிமன்றம் என்ன கேட்டாங்கன்னா, நீங்க எதுக்கு ஆதாரம் இல்லாம நீங்க இவங்களை வந்து உள்ள இத்தனை வருஷமா வச்சிருக்கீங்க, இத்தனை மாதங்களாக சிறையில வச்சிருக்கீங்க, இதுவே பெரிய தண்டனையாச்சேன்னு. ஏன்னா இப்போ ஒரு நார்மலாக ஒரு குற்றம் நடக்குது, கிரைம் நடக்குது அப்படின்னா போலீஸ்காரங்க தான் அவங்க குற்றவாளி குற்றம் சாட்டப்பட்டவரோ இல்ல குற்றவாளி மேலேயோ இருக்கக்கூடிய அந்த தவறுகள் என்ன, குற்றங்கள் என்னங்கிறத அவங்க வந்து கண்டுபிடிப்பாங்க. ஆனா இடியில இது பண்ணும்போது நான் குற்றமற்றவர் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் வந்து ப்ரூஃப் எல்லாம் வந்து கொடுக்கணும். இந்த மாதிரி ஒரு சட்டம் இருக்கிறது. அதனாலதான் நாங்க எங்க அவ்வளவு ஆதாரங்களையும் கொடுத்தாச்சு. இந்த ஆதாரமும் இல்லை, இது பழிவாங்குற நோக்கமாக தான். ஏன்னா சத்யேந்தர் ஜெயின்ங்கிறவர் யாருன்னா ஆம் ஆத்மி கட்சியினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர். மொஹலா கிளினிக்னு சொல்லி எப்படி நம்மளுக்கு ஆரம்ப சுகாதார நிலையம் தமிழகத்துல இருக்கோ அது மாதிரி ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துல வந்து மொஹலா கிளினிக்னு ஒண்ணு வச்சாரு. நீங்க நம்ம இன்னைக்கு ஜிஹெச்ஓ ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலோ இல்ல ஓமந்தூராரோ போய் நம்ம சில டெஸ்ட்டுகளை எடுப்போம். இந்த மொஹலா கிளினிக்ல நாற்பது வகையான டெஸ்ட்டை நீங்க பக்கத்திலே எடுத்துக்கலாம். நல்ல மருந்து மாத்திரைகள், தரமான மருந்து மாத்திரைகளை இது பண்ணாரு. அந்த மொஹலா கிளினிக் எவ்வளவு அமைச்சு கொடுத்தாருன்னா ஒன்றரை லட்சம் ரூபாயில அமைச்சு கொடுத்தாரு.
இதெல்லாம் மக்கள் மத்தியில போய் நல்ல பேர் ஆம் ஆத்மிக்கு உருவாக்கி கொடுத்துருச்சுன்னு தான் இவங்க முகாந்திரமே இல்லாம அவரை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணி அவர் வந்து மூணு வருஷத்துக்கு அப்புறம் உடம்பு முடியாம இன்னைக்கு வெளியில வந்திருக்கிறாரு. இந்த உடைய இழப்பு, இந்த பாதிப்பு யார் இதுக்கு பொறுப்பேற்கிறது? அப்ப இடி அமலாக்கத்துறை என்ன வேணாலும் யாரை வேணாலும் யாருடைய மாண்பை வேணாலும் கெடுத்துடலாமா? ஒரு இல்லாத ஒரு குற்றத்தை அவங்க மேல சாட்டி அவங்கள குற்றவாளி ஆக்கி அவங்களோட மாண்பை கெடுத்துடலாமா? அப்ப இதுக்கு வந்து சட்டத்திட்டங்கள் இல்லையா? அப்ப நீதிமன்றங்கள் இதற்கான சில சட்டங்களை திட்டங்களை வந்து வகுக்கணுமா இல்லையா? அப்போ இதெல்லாம் வந்து வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். நாங்க அதிகமாக பாதிக்கப்பட்டோம் இதுல. இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு அவர் வந்து சொல்லி மறுபடியும் ஈடி மண்டையில ஓங்கி ஒரு கொட்டு வச்சிருக்கிறாங்க. இதை வரவேற்கத்தக்கது. இப்ப என்னன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நாட்டுக்கு நன்மைகள் வந்து நடக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க ஆரம்பிக்கிறோம்.
இது ஒரு கடிவாளமா பார்க்கலாமா? ஏற்கனவே தமிழ்நாட்டுல ஒரு வழக்குல ஈடிக்கு அபராதம் விதிச்சிருக்கிறாங்க நீதிபதிகள்.
கண்டிப்பா. ஆமா, மதுரையில நடந்ததுல வந்து ஒரு அபராதம் காரி துப்புற மாதிரி இருந்துச்சுங்க.
அபராதம்
அதெல்லாம் இவன் இவங்களுக்கு மேல என்ன ஃபைன் அதை தான் கேக்குறோம். இந்த மாதிரி அதிகாரம் படுத்தவங்க மேல, இந்த துறைகள் மேல அதிகாரம் படைத்து ஜனநாயக முறையில இயங்கக்கூடிய யாருடைய ஆட்டுவிப்பும் இல்லாம இயங்கக்கூடிய துறைகள் வந்து அப்ப நன்மைகள் செய்ய சரியான விஷயத்தை எடுக்கலைன்னா அப்ப தவறு செய்யறாங்கன்னா அவங்களே குற்றம் பண்றாங்க, தவறு செய்யறாங்கன்னா அப்ப அவங்க மேல என்ன நடவடிக்கை அதை பண்ணணும். கண்டிப்பாக இந்த கடிவாளத்தை இதை போட்ட இந்த நீதிபதிக்கு உண்மையிலேயே வந்து நம்ம நன்றி தான் சொல்லணும்.
ட்ரம்ப் அவர்கள் இந்தியா மீது ஏற்கனவே இருபத்தஞ்சு பெர்சன்டேஜ் வரி போட்டிருந்தாரு. இப்போ ஐம்பது சதவீதமாக உயர்த்தி இருக்கிறாரு. ரஷ்யா ஈரானோடு அந்த எண்ணெய் பரிவர்த்தனை இருக்கிறதுனால அந்த மாதிரி வரி ஏற்கனவே ட்ரம்ப்பும் மோடியும் நெருங்கிய நண்பர்கள்லாம் சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து அந்த அதிகப்படியான வரியை விதிச்சிருக்கிறாருல, அது எப்படி பார்க்குறீங்க?
ஆஹ் எப்படியாவது மோடி அவர்கள் வந்து ட்ரம்ப் கிட்ட பேசி ஏற்கனவே இருக்கிற இருபத்தஞ்சு பர்சன்ட் வரியை குறைச்சு பத்து பர்சன்ட்டுக்கு எங்களுக்கு பண்ணி கொடுங்கன்னு தன்னுடைய நண்பர்கிட்ட கண்டிப்பா பேசி வாங்கி கொடுத்துருவாருன்னு, ஆஹ் இல்ல இல்ல வாங்கி கொடுத்துருவாருன்னு நிறைய பேர் இந்த ரெண்டு ரூபா மெசேஜ் போடுறவங்க, அவங்கள தூக்கி பிடிக்கிறவங்களும் அவங்களுக்கு முட்டு கொடுக்குறவங்களும் எப்படியாவது மோடி அவர்கள்ட்ட பேசி வந்து பத்து பர்சன்ட்டுக்கு பண்ண சொல்லுங்க பார்ப்போம்.
அவர் ஐம்பது ஆக்கிட்டாரு.
யோக்கியதை கிடையாது. அதை தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன். தமிழ் இந்தியாவை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாக திறமை இல்லாம தான் இருக்குது இந்த ஆட்சி. நம்ம தொடர்ந்து அதை சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம். ஆனா அவங்களுக்கு அதுல எல்லாம் இது பண்ணல. இன்னைக்கு ரஷ்யா கிட்ட நீங்க வந்து கச்சா எண்ணெய் வாங்காதீங்கன்றாங்க. இதுல ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். இன்னைக்கு பெட்ரோல் டீசல் விலை ஏறிடுச்சுன்னு எல்லாரும் பொங்குறாங்கன்னு சொல்லிட்டு பேசுறோம் இல்லையா, பேசுறாங்கல்ல அவங்களுக்கு ஆதரவானவங்க. ஏன் பேச மாட்டோம்? பீப்பா வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு பீப்பா வந்து அறுபது ரூபாய்க்கு வாங்குறோம்னு வச்சுக்கோங்க. அப்ப வந்து ஒரு ஐம்பது ரூபாய் அறுபது ரூபாய்க்கு பெட்ரோல் விலை இருக்கு. முப்பது ரூபாய்க்கு நம்ம வாங்குறோம்னா இப்ப பெட்ரோல் விலை எவ்வளவா இருக்கணும்? அதுல பாதியா குறைஞ்சிருக்கணும். இல்ல அட்லீஸ்ட் அந்த ரேட்ல இருந்து ஏறாமாவது இருக்கணும். இன்னைக்கு நூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். ஏன் நம்ம அமெரிக்காவிட்ட வந்து நம்ம வாங்கல கச்சா எண்ணெய? ரேட்டு அதிகமா இருக்குங்கிறதுக்காக நம்ம ரஷ்யா கிட்ட வாங்குறோம். அது மட்டுமே காரணம் இல்ல, அதுவும் ஒரு காரணம். நம்ம சுதந்திரம் வாங்கின டைம்ல சோவியத் யூனியன் தான் நம்மளுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுச்சு. அதுல அதனாலதான் நம்ம இன்னைக்கு வரைக்கும் ரஷ்யாவுடனான அந்த நட்புறவு வந்து நம்மளுக்கு தொடர்ந்துகிட்டு இருக்கு. அவங்க கிட்ட இருந்து நம்ம நிறைய விஷயங்களை உரம் உரம் இன்னைக்கு முக்கியமா நம்ம வந்து இந்தியா வந்து விவசாயம் தான் நம்மளுடைய முதுகெலும்பு. இன்னைக்கு சிக்ஸ்டி செவன்டி பர்சன்ட் வந்து விவசாயம் தான் நம்ம இந்தியாவில் நடக்குது. அப்ப இந்த நைட்ரேட்டு, அமோனியா, பாஸ்போர்ட், பொட்டாசியம் அப்படிங்கிற உரங்கள்லாம் நம்ம மேஜரா இங்க வந்து பயன்படுத்துறோம். அப்போ பொட்டாசியத்தை வந்து நம்ம அவங்க கிட்ட இருந்து தான் நம்ம இறக்குமதி பண்றோம். இப்ப அவங்கள நம்ம பகைச்சுக்கிட்டோம்னா இங்க விவசாயம் பாதிக்கப்படாதா? அதே மாதிரி ஏன் வந்து அதானியை வந்து இவர் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாரு? ஏற்கனவே அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வந்து நாடாளுமன்ற தேர்தல் டைம்ல சொன்னாரு, மோடி அவர்கள் தான் ஓனரு, பினாமி வந்து அம்பானி அதானி தான் அப்படிங்கறத வந்து உறக்கவே சொன்னாரு. அதுக்காகவும் அவருக்கு வந்து என்ன பின்விளைவுகளை கொடுத்தாங்கன்றது நம்மளுக்கு தெரியும். இன்னைக்கு ட்ரம்ப் இவ்வளவு தூரம் பேசுறாரு. பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் போர் நடந்தப்ப கிட்டத்தட்ட எத்தனை முறை, இருபத்தி ஒன்பது முறை சொல்லிட்டாரு ட்ரம்ப், நான் தான் அதை தீர்த்து வச்சேன், நான் தான் தீர்த்து வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்கிறாரு. அப்போ இந்த இவ்வளவு நண்பர்களாக இருந்தவங்க அதானிக்கு அங்க வந்து ஏற்கனவே வந்து வர்த்தகம் சார்ந்த அக்ரிமெண்ட் போட்டு அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. ஏற்கனவே இன்னைக்கு இப்ப சமீபத்துல நீங்க இப்ப பேட்டி எடுக்க வர்றதுக்கு முன்னாடி ஒரு செய்தி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் அதானி குழுமத்தினுடைய அந்த போர்ட் இருக்கு இல்லையா, அதுல வந்து முக்கியமான பதவியிலிருந்து அதானி வந்து விலகி இருக்கிறாரு. அந்த அதாவது முந்த்ரா ஆஹ் துறைமுகம்னு நினைக்கிறேன் அதுக்கு பேரு, அதானிக்கு சொந்தமானது, அது நம்ம வரிப்பணம். ஏன்னா நம்ம கிட்ட இருந்து தான் அவங்க வந்து லோன் வாங்கி அதை பண்ணியிருக்கிறாங்க, அது நம்மளோட வரி பணம் தான். ஆனா அதானியோட துறைமுகங்கிறது பேசுனாங்க. இன்னைக்கு அந்த துறைமுகத்திலுமே சர்வதேச தடைகளை மீறி தான் கச்சா எண்ணெய்கள் வந்து இறக்கப்படுவதாகவும் ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இந்த சூழ்நிலையில இவங்க அங்க போயிட்டு வர்த்தகம் பேசி அவருக்காக பேசினார் மோடி அவர்கள், அதானி தன்னுடைய நண்பருக்காக ட்ரம்ப் கிட்ட அமெரிக்காவுல. இன்னைக்கு அங்கேயும் என்ன பண்ணிட்டாங்க, இங்க மாதிரி ஈஸியா ஊடுருவி நம்ம ஆட்சி இங்க இருக்கிறதுனால பொதுத்துறைகளான வங்கி, மற்ற பிஎஸ்என்எல் மாதிரி தொலைத்தொடர்பு சாதனங்கள், எல்ஐசி மாதிரியான ரயில்வே, அந்த மாதிரியான பொது நிறுவனங்களை இவங்க எப்படி வந்து தனியார் மயமாக்குனாங்களோ அதே மாதிரி இவங்க புத்தி, இந்த கீழ்த்தரமான புத்தி என்ன ஆயிடுச்சு, அங்க அமெரிக்காவிலையும் போய் அதெல்லாம் தனியார் மயமாக்குறதுக்கான வேலைகளை செஞ்சு அதுக்கு லஞ்சம் கொடுக்கிற கேஸே இப்ப அந்த கேஸ் இருக்குது. இப்ப வந்து எப்படின்னா இடியாப்ப சிக்கல் மாதிரி எப்படி எங்களுக்கெல்லாம் வந்து நீங்க இடியாப்ப சிக்கலை கொடுத்து எங்களை கொஞ்சம் கூட நிம்மதியாக வாழ விடாம உங்களுடைய ஆட்சி பெரிய ஒரு அக்கிரமமான ஆட்சியா இருந்தது, அடக்குமுறையான ஆட்சியா இருந்தது. ஒட்டுமொத்த பேருடைய குமுறல் தான் இன்னைக்கு வந்து அதானி மூலமாகவும் மோடிக்கு வந்து பெரிய சிக்கலை இன்னைக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. இங்க அதானியை காப்பாத்துவாரா இல்லையா? அதானியை காப்பாற்ற முடியாம போனாலும் இந்தியாவுல பதவி பறி போயிடும், இந்திய மக்களால வந்து வெறுக்கப்படுவாரு, அடுத்த தேர்தல்களை எல்லாமே உங்க தோல்வியை தான் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய இடியப்ப சிக்கல் அன்னைக்கு வந்து மாத்திட்டு இருக்காரு. கண்டிப்பாக இது வந்து இந்தியாவுக்கு, இந்திய மக்களுக்கான ஒரு மூச்சு விடுறதுக்கு நிம்மதியான ஒரு ஆட்சி அடுத்து அமையறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம இங்க வந்து பார்க்க வேண்டியிருக்குது. எப்போதுமே ஒண்ணுங்க, வாய்மைதான் உண்மைதான் வெல்லும். இந்த மாதிரி அக்கிரமக்காரர்கள் இந்த இத்தனை வருஷம் ஆட்சியில மக்களுக்கு இனிமேல எந்த காலகட்டங்களையும் இந்த மாதிரி அயோக்கியர்களை வந்து தேர்ந்தெடுத்துறாதீங்க அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பனிஷ்மெண்டோட நம்மளுக்கு இந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை வந்து கடவுளாக கொடுத்தாரோ இல்ல இயற்கையாக வந்து நம்மளுக்கு அதை வழிவகுத்துச்சோ தெரியல. இந்த மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக மோடி அவர்கள் வந்து இறுதி கட்டத்துக்கு வந்துட்டாருன்னு தான் நம்ம பார்க்கணும். பிஜேபியினுடைய இறுதி கட்டத்துக்கு தான் அவங்க வந்துட்டாங்கன்னு பார்க்கணும். ஏன்னா நம்மளுடைய பணம் எல்லாமே யாருக்கு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அதானி குழுமத்துக்கும் அம்பானி குழுமத்துக்கும் ஆர்எஸ்எஸ் பிஜேபி இவர்கள் மட்டுமே தான் சுகபோகமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்ம இன்னைக்கு வரைக்கும் வரியில வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்கிறாரு? பொருளாதாரம் செத்து போச்சுன்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் நம்மள டீஸ் பண்றதுக்காக இன்சல்ட் பண்றதுக்காக சொல்லல, உண்மையா சொல்லி இருக்கிறாரு. இங்க உடனே எல்லாரும் பேசுவாங்க. அதான் முதல்ல நான் வந்து குறிப்பிடணும்னு நினைச்சேன். ஐயோ என்னதான் வந்து நம்மளுக்கு வந்து அவருக்கும் நமக்குமான அந்த ஆட்சிக்கும் நமக்குமான கோபதாபங்கள் இருந்தாலும் நாமர்கள் நாமெல்லாம் வந்து இந்தியர்கள், நம்ம வந்து இந்திய நாட்டை விட்டு கொடுக்க கூடாது, நம்ம வந்து அவர்களுக்கு எதிராக தான் நம்ம பேசணும், நம்ம வந்து நம்ம நாட்டை தான் தூக்கி பிடிக்கணும். எத்தனை நாளைக்கு இப்படி ஏமாத்திக்கிட்டு இருப்பீங்க? ஒரு மனுஷன் தன்னுடைய நண்பர்னு சொல்லிட்டார். நீங்க பாகிஸ்தான்ல இருக்கிறவர் சொன்னா கூட நம்ம வந்து சொல்லலாம், ஆஹ் இல்ல இது அதுன்னு சொல்லி சொல்லலாம், ஏதோ வெறுப்புணர்வுல சொல்லிட்டாங்கன்னு. உங்களுடைய நண்பர் தானே அவரு. அப்ப அவர் சொல்லியிருக்கிறாரு உங்க இந்திய பொருளாதாரம் செத்து போயிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக உண்மையிலே நம்மளுடைய பொருளாதாரம் இதுக்குள்ள நம்ம இன்னும் போய் உள்ள பேச ஆரம்பிச்சோம்னா இன்னும் நிறைய விஷயங்களை பத்தி பேசலாம். அந்த பொருளாதாரத்துல பொருளாதார நிபுணர்கள் இன்னைக்கு வந்து சொல்றாங்க, இன்னைக்கு இந்தியா வந்து பெரிய இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்குள்ள இதை நம்ம சரி செய்யலைன்னா நம்ம பெரிய அழிவு பாதைக்கு போயிருவோங்கிற ஆபத்தை வந்து அவங்க இன்னைக்கு சொல்றாங்க. இதை உணர வேணும். ஏன்னா இவங்களுக்கு பொருளாதாரம் பத்தி அதை பத்தி எல்லாம் எந்த சிந்தனைகளும் கிடையாது, தொலைநோக்கு சிந்தனைகள் கிடையாது, மக்களுடைய நன்மைகள் வந்து உங்களுக்கு சிந்தனைகள் கிடையாது. இந்த மாதிரி பிரதமரோ இந்த மாதிரி ஒரு ஆட்சியோ பிஜேபி எல்லாமே இங்க வந்து இதையெல்லாம் வந்து ஓரம் கட்டுவதற்கும் ஒதுக்குவதற்கும் இது சரியான ஒரு சந்தர்ப்பம். நாமும் நம்மளுடைய கேள்விகளை முன்வைக்கிற விதமாக எல்லாருமே ரோட்டுக்கு வந்து இதை வந்து நம்ம வந்து நீதி கேட்கணும், நியாயத்தை கேட்கணும். இந்த தேர்தல் சம்பந்தம் தேர்தல் தேர்தல் ஆணையம் சம்பந்தமான விஷயத்த நம்ம இன்னுமே வந்து கிடுக்குப்பிடியோட எல்லாருமே சேர்ந்து இன்னும் என்னென்ன கிராஸ் செக் பண்ணி என்னென்ன ஆதாரங்கள் இருக்கோ எல்லாருமே ஒன்றிணைஞ்சு ரோட்டுக்கு வந்து இவர்களை வந்து விரட்டி அடிக்கிறத விட்டு வேற வழியே இல்லை. மோடி அவர்கள் பதவி விலக வேண்டும். மீண்டும் மறுபடியும் பிஜேபியில உள்ளவங்க ஒருத்தர் வர வேண்டாம். ஒரு சோத்துக்கு ஒரு பானைக்கு ஒரு சோறு தான் பதம். அதனால போதும், உங்களோட லட்சணத்தெல்லாம் நாங்க இங்க பாத்துட்டோம். அதனால மக்கள் வந்து விழிப்பா இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு சீட்டு கூட பிஜேபி தமிழகத்தில் வந்துடக்கூடாதுங்கிறத கண்ணும் கருத்துமாக நம்ம வந்து அதை வந்து கவனிச்சு அதை வந்து இவங்களை வந்து ஓரம் கட்டுறதுக்கும் இங்க வந்து காலு ஊன்றாத அளவுக்கும் தமிழக மக்கள் வந்து ஆஹ் ஒரு உறுதியா இருக்கணும் அப்படிங்கிறத இதன் வாயிலா தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி மேடம்.